நல்லா இருக்குங்களங்க.
நல்லா ம் நல்லா ஆழமா ஆழமா இருக்க மாட்டேங்குது.
பாருங்க. ஆ, இது என்ன தாமரைங்க?
ம்
இது ஆகாய தாமரையா?
அல்லி தாமரை நினைக்கிறேன்.
அல்லி தாமரைங்களா?
ஆமாங்க, ஆகாய தாமரை இன்னும் நல்லா பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குங்க.
பாருங்க, நல்லா இருக்கு. ஆ
இது சின்ன இதெல்லாம் இருக்குது. அங்கேவா இருக்குது ஏரியா இங்கே தான் இருக்க மாட்டேங்குது.
ஆ ம்
சரி, இந்த ஊருக்காரங்களாம் சூப்பராக இருப்பாங்க.
ஆ பாருங்க, நல்லா இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு திட்டு தண்ணி இது.
சாமி தான் செம்மையா இருக்குது. மீன் குஞ்சு இங்க பாருங்க, மீன் குஞ்சுகளை குட்டி குட்டி குஞ்சுகளா இருக்குது.
ம் நிறையா இருக்கு பாருங்க. மொய் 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 மொயின்னு.
ம் சின்ன குளம் தான் நாட்டுக்குதாங்க.
ஆ, அந்த தண்ணி தாங்க. அந்த தண்ணி இதில் கொட்டுது, இதில் வருது இல்லை, அதுதான் இதுதான் அது.
ஆமா, அந்த குளம் இந்த குளத்துக்கு ஜாயிண்ட் இருக்குங்கிறீங்களா?
ஆ
தொரலூர் குளத்துக்கு இதுக்கு ஜாயிண்ட் இருக்குங்கிறீங்களா?
ஆ ஆமாங்க.
ம், சரி, நல்லா இருக்கு.
ம் தண்ணி சூப்பராக இருக்குங்களேங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நிறைய
பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே ஊற்றிட்டு இருக்குது தண்ணி.
க்ளோஸ்அப்ல கிட்ட கொண்டு போய் காட்டுங்க, நல்லா இருக்கு.
ஆ பாருங்க ஃப்ரெண்ட், இது வந்து அத்திக்கடவு திட்டம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே பாரு, மேலே அப்படியே காட்டுங்க. சின்ன சோலாரு இது, இவ்வளவு இவ்வளவு அகலம் இந்த தகுடு, இதுலயே எந்த அளவுக்கு வந்து கரண்ட் வந்து பாஸ் ஆகுது பாருங்க.
ஆ, சோலார் தான். ஆ ஆமாம், பாருங்க.
இங்கிருந்து பார்க்க அப்படியே வியூ பாயிண்ட் சூப்பரா இருக்கு.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே தண்ணி பாருங்க எப்படி கொட்டுதுன்னு. இது வந்து அத்திக்கடவு திட்ட லைனுங்க இது.
ஆமாங்க,
இது வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் கரண்ட் எல்லாம் இல்லை. மேலே பாருங்க, சின்ன சோலார் தான் இருக்குது. அதுலயே வந்து எல்லாமே இயங்குது.
சோலார்லயே.
ஏங்க?
ஆமாங்க, உங்க ஊர்ல எல்லாம் எப்படி வருதான்னு சொல்லி சொல்லுங்க.
ஆ
இது ஒரு நல்ல திட்டம், சூப்பரான திட்டம்.
ஆமாங்க, எல்லா ஊருக்குமே தந்திருக்கிறாங்க இந்த திட்டத்தை வந்து.
தண்ணி பஞ்சமே இருக்காது இதனால.
ஆமாங்க.
பாத்து சாரி,
வாங்க வாங்க, எப்படி போகுது
தண்ணி வந்து குடிக்கிற குடிச்சு போறாங்க பாருங்க,
பாருங்க. தண்ணி பாருங்க எப்படி இதாகனு மட்டும் பாருங்க. குடிக்கிறதுக்கே தண்ணி இது குடிச்சு குடிச்சிட்டு போறாங்க வாட்டர் கேன்ல. நல்லா இருக்குங்களா தண்ணி?
நல்லா சூப்பரா இருக்கு.
ஆ பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நம்பி வழியுது பாருங்க தண்ணி. அதுல இருந்து வருது பாருங்க. Okay friends.